அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் பிராக்டிஸ்னர் மற்றும் ஆரா ரீடர், LIFE CENTRE ராஜபாளையத்திலிருந்து. இந்த வீடியோவில் மலர் மருந்துகளை பயன்படுத்துவோர் இல்லை மலர் மருந்துகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு 10 விஷயங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்போ மலர் மருத்துவத்தை நீங்கள் பயன்படுத்துகிறவங்களா இருந்தாலுமே நான் சொல்ல போகிற இந்த 10 விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு malarmaruthuvam எந்த இடத்துல என்ன மாதிரி பயன்படும், எந்த இடத்துல நம்ம அதோட தேவைகளை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்ட கேள்விகளோட தொகுப்பு தான் இந்த 10 விஷயங்களை நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஒன், எப்பயுமே நமக்கு வந்து மலர் தீர்வுகளை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த மலர் மருத்துவங்கிறது வந்து எது சார்ந்தது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து எடுத்த உடனே எனக்கு இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றணும், அதுக்கு நீங்கள் மலர் மருந்து கொடுங்க அப்படின்னு தான் வராங்க. அப்போ தெளிவாக புரிஞ்சுக்கணும், மலர் தீர்வு அப்படிங்கிறது உங்களுடைய வியாதிக்கு நேரடியாக கொடுக்கப்படுவது கிடையாது. நீங்கள் என்ன மாதிரி ஒரு மனநிலையில் அந்த வியாதியை தாங்கிட்டு இருக்கீங்க, இப்போ இது தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். எந்த மாதிரியான மனநிலையில் அந்த ஒரு வியாதியை நீங்கள் தாங்கிட்டு இருக்கீங்க, அதன் ரீதியில் தான் உங்களுக்கு மலர் தீர்வுகள் தேர்வு செஞ்சே கொடுக்கப்படுது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்ம அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே மலர் மருத்துவத்தை அணுகும்போது நான் வியாதியை சரி பண்ணுறேன்ட்டு அணுகக்கூடாது. என்னுடைய மனநிலை தான் என் வியாதிக்கான காரணமாக இருக்குது. ஸோ அப்போ என்னோட மனநிலையில் ஒரு நல்ல மாற்றங்கள் வரும்போது அதனால் தோன்ற வியாதியானது தானாக சரியாகும் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறையோடு நீங்கள் மலர் தீர்வுகளை அணுகுனீங்க அப்படின்னா பெட்டர் ரிசல்ட்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே ஒரு தீவிரமான ஒரு பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது அந்த பிரச்சனை. அது ஒரு மன ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக உடல் ரீதியான பிரச்சனைக்கு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸை போய் எப்படி நம்ம நாடுவோமோ அதே மாதிரி மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ரொம்ப தீவிரமான கண்டிஷன்ஸில் சில பேர் இருப்பாங்க. அவங்கள சுற்றி இருக்கிறவங்களால் அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண, அவங்கள ஹேண்டில் பண்ண முடியாது. ரெண்டாவது அந்த பர்சனால் சுற்றி இருக்க சுச்சுவேஷனை வந்து அடாப்ட் பண்ணிக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து சைக்காட்ரிக் ட்ரக் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது கொடுத்துட்டு தான் நீங்கள் மலர் மருத்துவம் பக்கம் திரும்பணுமே தவிர, எடுத்த எடுப்புலையே இப்படி ஒரு சீரியஸ் கண்டிஷனில் இருக்கிறவங்களை எடுத்துகிட்டு வந்து மலர் தீர்வுகள் கொடுத்தே நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வர்றது வந்து முற்றிலும் தவறு.
ஏன் அப்படின்னா மலர் தீர்வுகள் வந்து ஒரு துணை மருத்துவ முறையே தவிர மாற்று முறை மருத்துவம் ஃபஸ்ட்டு கிடையாது. ஸோ மாற்று ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி அப்படிங்கிறது, நான் இந்த தெரப்பி ஏதோ ஒரு அலோபதி சிஸ்டமில் ரொம்ப நாளாக நான் மெடிசன் எடுத்துகிட்ருக்கேன், எனக்கு அது வந்து ஒத்து வரல, இல்லைன்னா எனக்கு அது சைட் எஃபெக்டாக இருக்குது, இல்லைன்னா என்னால் அதுக்கு அஃபோர்ட் பண்ண முடியல, இந்த ஒரு சூழ்நிலையில் இதுக்கு இணையான ஒரு ரெமெடியை சூஸ் பண்ணலான் இருக்கேன், தீர்வை நோக்கி நான் நகர்றேன் அப்படிங்கும்போது நான் வந்து ஒரு சித்தாவோ ஆயுர்வேதாவோ இல்லை வந்து ஹோமியோவோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகலாம். இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ்லாம் வந்துடும். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் மலர் மருத்துவத்தை பார்க்கக்கூடாது. ஏன்னா மலர் மருத்துவங்கிறது நீங்கள் சொன்ன எல்லா சிஸ்டத்தோடையும் இணைந்து செயல்படுவது. நான் இந்த இதில் ரெமெடிஸ் எடுத்துக்கிட்டே இதுலேயும் நான் எடுத்துக்கிறேன்னு. ஆனால் இதுலேயுமே என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ எடுக்கக்கூடிய தீர்வுகளோட நீங்கள் ஏதோ ஒரு ரெமெடி எடுத்துகிட்ருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, இந்த சமயம் மலர் மருந்து வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் உண்மையாகவே ரொம்ப தீவிரமான ஒரு சிகிச்சையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய டாக்டர்கிட்ட இதை பற்றி ஒரு டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நீங்கள் மலர் தீர்வு பக்கம் போகிறது வந்து ரொம்பவே அட்வைசபிள். ஏன்னா இன்றைக்கி நிறைய டாக்டர்ஸ்க்கு வந்து பேஷ் ஃப்ளவர் ரெமெடியை பற்றி தெரிஞ்சிருக்கு. நம்மக்கிட்ட வந்த நிறைய கிளைண்ட்ஸ்க்குமே கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நான் என் டாக்டர்கிட்ட கேட்டேன், அவங்களும் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், தாராளமாக எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லி வந்தவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் என்ன இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னா கிளையண்ட்டுக்கும் சரி, மலர் தீர்வு கொடுக்குறவங்களுக்கும் சரி, ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் அவங்களால அப்சர்வ் பண்ண முடியும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு புரிதல் இல்லாமல் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு இந்த மலர் தீர்வு எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை அதிகமாச்சு, இந்த மலர் தீர்வு நான் என்னைக்கு எடுக்க ஆரம்பிச்சேன்னா அந்த நிமிஷத்துலேருந்து எனக்கு படபடப்பு அதிகமாச்சு, இல்லை அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி தூக்கம் போயிடுச்சு, இல்லைன்னா தூக்கம் அதிகமாக வந்துச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டிஷன் சொல்லுவாங்க. இது நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய ஃப்ளவர் ரெமடியும் ப்ளஸ் நீங்கள் வேறு ஏதோ ஒரு ரெமெடிஸ் வந்து எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னா அதோட இன்ஃப்ளூயன்ஸால் இது ஏற்பட்டுச்சா அப்படிங்கிறத நமக்கு தெரியாது. அதனால நீங்கள் வந்து ஒரு தீவிர ஒரு சிகிச்சை எடுத்துட்ருக்கீங்கன்னா நிச்சயமான முறையில் உங்களுடைய ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்கிட்ட டெஃபினட்டாக இதை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணணும். நான் இந்த மாதிரி மலர் தீர்வுகள்னு ஒன்று இருக்குது, என்னோடய ஸ்பீடி ரெக்கவரிக்காக நான் அதை அணுகலான் இருக்கேன், நான் இப்போ எடுக்கக்கூடிய மெடிக்கேஷன்ஸோடு சேர்த்து இதையும் எடுத்துக்கலாமான்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வார்த்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து வர்ற எஸ் நோ வச்சு நீங்களுமே ஒரு தெளிவுக்கு வந்துடலாம். அப்போது இந்த ரெமெடி எடுக்கும்போது இப்படி ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது எதனால் வந்தது அப்படிங்கிறதுக்கும் ரெண்டு சைடும் இருந்து ஒரு மலர் தீர்வாளராலையும் சரி, ஒரு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்க ரெண்டு பேருமே அந்த பிரச்சனைக்கான காரணம் என்னங்கிறத கிளியர் கட்டாக சொல்ல முடியும் உங்களுக்கு. அதை விட்டுட்டு நீங்கள் ஒருத்தரோட நாலேஜ் இல்லாமல் இன்னொருத்தர்ட்ட வந்து ரெமெடி எடுக்கும்போது ஏதாவது சீரியஸ் இஷ்யூஸ் வரும்பொழுது நீங்கள் பிளைண்ட் ஃபோல்டாக என்ன சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னா, மலர் தீர்வு எடுத்ததுக்கப்புறம் தான் இது ஆச்சு, ஏன்னா இதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணனால இதை சொல்கிறோம்.
ஸோ அதனால தான் இது ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதில் இன்னொரு ஒரு விஷயமும் என்ன அப்படின்னா, இப்படி தீவிரமான சிகிச்சையில் இருக்க ஒருத்தர் தனக்குத்தானே சுயமாக யூடியூப் பார்த்துட்டோ இல்லை புக்ஸ் படிச்சுட்டோ இல்லை தெரிஞ்சவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டோ நீங்களாக ஒரு ரெமெடி எடுக்கும்போது அதனால நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவாக இருக்குன்னா, ஒன்று ரிசல்ட்டே இல்லைன்னு சொல்லுவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இதை எடுத்ததுக்கப்புறம் எனக்கு பயங்கர ஹெட்டேக் தொடர்ந்து இருக்குது, இல்லைன்னா பழைய ஞாபகங்கள் அதிகமாயிடுச்சு, கோபம் அதிகமாயிடுச்சு, எரிச்சல் அதிகமாயிடுச்சு, டென்ஷன் அதிகமாயிடுச்சு, தூக்கம் அதிகமாச்சு, இல்லைன்னா சுத்தமாக தூங்கலை, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தீவிர சிகிச்சையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னல் ட்ரெயின்டு பேச்சுலர் ரெமடி ப்ராக்டிஸ்னரை தான் நீங்கள் போய் அணுகணுமே தவிர நீங்களாக சுயமாக சிகிச்சை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது அட்வைசபிள் கிடையாது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் ப்ராப்ளத்தை பற்றி தெளிவாக ஒரு டிஸ்கஷன் போனதுக்கு அப்புறம்தான் நீங்கள் உங்களுக்கான ரெமெடிஸை சூஸ் பண்ணவே செய்யணும். நீங்கள் வந்து உங்களுக்கே நீங்கள் சுயமாக எடுத்துக்கிட்டாலுமே உங்களோட ப்ராப்ளத்தை உங்களுக்கு டீப்பாக அனலைஸ் பண்ணிக்க தெரியணும். இதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். ஓவராலாக உங்கள் ப்ராப்ளத்தை ஒரு ஸ்டோரி மாதிரி நெரேட் பண்ணிவிட்டு அதில் என்ன என்ன எமோஷன்ஸ் எல்லாம் நமக்கு தெரியுது அப்படிங்கிறத ரூல்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கான மலர் தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத அந்த எமோஷன்ஸ்க்கு நேராகவே நம்ம எழுதிட்டு அதிலிருந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரெமெடிஸ் எல்லாம் எதுன்னு சொல்லி சூஸ் பண்ணணும். இதுதான் ப்ரோட்டோகால். இப்படி தான் ப்ரொஃபஷ்னலி பீப்புள் எல்லாருமே வந்து அவங்களுடைய காம்பினேஷன்ஸை ரெடி பண்ணுவாங்க. சுயமாக செய்யணும்னாலும் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா தாராளமாக சுயமாக எடுக்கலாம். இல்லை இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியலன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் பீப்புளை அணுகிறது தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது டோசேஜ் பற்றி தெரிஞ்சுக்கணும். டோசேஜ் அண்ட் டியூரேஷன் அப்படின்னு வரும்பொழுது மலர் மருந்துகளை பொறுத்த வரைக்கும் 4 சொட்டு 4 வேளை அப்படிங்கிறது வந்து ஒரு மிதமான பிரச்சனை, சின்ன பிரச்சனைலேருந்து ஒரு மீடியம் லெவல் ஆஃப் ப்ராப்ளத்துக்கு நம்ம இந்த டோசேஜ் தான் சொல்லுவோம். இது போக ரொம்ப தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் 1 hour ஒன்ஸோ இல்லை 2 hour ஒன்ஸோ இல்லை உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோனை நீங்கள் ரீச் பண்ணுற வரைக்கும் கூட எப்பப்போ தோணுதோ அப்பப்போ தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ப்ராக்டிஸ்னர் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி அவங்களே எவ்வளோ டியூரேஷனுக்கு இந்த ஸ்டாக்கை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. மலர் மருந்துகளுக்கு எக்ஸ்பைரி டேட் இல்லை அப்படிங்கிறது முற்றிலும் போய் இப்போ நம்ம வாங்கக்கூடிய மலர் தீர்வுகள் எல்லாமே நெல்சன் பிராண்ட் ஆகட்டும், இல்லை அப்படின்னா நம்ம வாங்கக்கூடிய ஹீலிங் ஹெர்ப்ஸ் ஆகட்டும், இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பைரி டேட்டுன்ற ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போது ஸ்டாக்கை உருவாக்கும் பொழுது அந்த ஸ்டாக்கையுமே நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. அது வரைக்கும் அந்த ஸ்டாக்கை வந்து நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக கேட்க வேண்டியது நம்மளோட கடமையும் கூட. எவ்வளோ நாளைக்கு இந்த ரெமெடிஸை நான் வச்சுக்கலாம்? இந்த கொஷின் எங்கே வரும்னா, சில பேர் அந்த ரெமெடி வாங்கி சாப்பிடுவாங்க, அப்புறம் கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சுன்ன உடனே அந்த ரெமெடியை சாப்பிடாம மறந்து போகிறவங்களும் உண்டு. இல்லை அப்படின்னா இது கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நான் வந்து இதை ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன், எப்போ அந்த பிரச்சனை திருப்பி வருதோ அப்போ எடுத்துக்கலான் இருக்கேன்னு சொல்லி கொஞ்சம் நாளைக்கு அதை கிடப்பில் போடுவாங்க. ஸோ இப்படி போடும்போது அந்த டியூரேஷன் நமக்கு தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ நாள் நம்ம இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம், எத்தனை நாள் வரைக்கும் நம்ம இதை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்குள்ளே உங்களுக்கு திருப்பி அந்த ரெமெடி தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக கன்சியூம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை டிஸ்போஸ் பண்ணுறது தான் கரெக்டு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, சமீபத்தில் உங்களுக்கு ஒரு கிளையண்ட் கேட்ட கேள்வி, ஃப்ளவர் ரெமடியில் சைடு எஃபெக்ட் இருக்கா? அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பற்றி ஒரு வீடியோ எக்ஸ்க்ளூசிவாக கொடுங்கன்னு சொன்னாங்க. இதை பற்றி நம்ம நிறைய இடத்துல பேசியிருக்கோம். ஃப்ளவர் ரெமெடி அப்படிங்கிறதுல வந்து சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. இது ரொம்ப மைல்டாக இருக்கக்கூடிய ஒரு ரெமெடிஸ், ரொம்ப சேஃபான ஒரு ரெமெடி அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் ரொம்ப ரொம்ப மினிமல் லெவல் ஆஃப் ஆல்கஹால் தான் இருக்குது. இது நீங்கள் டைலூஷன் பார்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது தானாகவே அந்த டைலூஷன்லேயே அந்த ஆல்கஹாலோட தன்மைகள் எல்லாமே முறிஞ்சிடும். ஆனாலுமே சில பேர் ரொம்ப சென்சிட்டிவ் இஷ்யூவோடு இருப்பாங்க. அதுவும் ஆல்கஹால் வந்து ரொம்ப சின்ன அளவில் ப்ரெசண்ட் ஆகியிருந்தாலும் எனக்கு வந்து ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷனை அது ஏற்படுத்தும், அது எனக்கு ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்தும் அப்படிங்கன்னு உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் இதில் நான் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லிட்டே ரெமெடிஸ் வரும். நீங்கள் அதுக்கு தான் போகணுமே தவிர ஆல்கஹாலோடு இருக்கக்கூடிய ரெமெடிஸ்க்கு கண்டிப்பாக போகக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் அதுக்கு சென்சிட்டிவிட்டியாக உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரெசண்ட்டாக இருந்தது, அந்த தகவல் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா தயவு செய்து நீங்கள் அப்போ அந்த ஒரு சூழலில் மலர் தீர்வுகள் எடுக்கிறவங்களுக்கு மேபி அதில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் ப்ரெசன்ஸ் வந்து அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சைடு எஃபெக்ட் தான். பட் இந்த கண்டிஷனில் நம்ம இருக்கோம்னு தெரிஞ்சுட்டே போய் நம்ம மலர் தீர்வுகளை அணுகணும் அப்படின்னோம்னா அது நமக்கு சைடு எஃபெக்டை விளைவிக்குமே தவிர, நம்ம சொன்ன மாதிரி மலர் தீர்வுகள் இந்த மாதிரி எந்த கண்டிஷனும் இல்லாதவங்க மலர் தீர்வுகள் எடுக்கும்போது அவங்களுக்கு சைடு எஃபெக்ட் வருமானு கேட்டால் சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. நீங்கள் சைடு எஃபெக்ட்டுங்கிறது பாடியிலையும் வந்து ஒரு மாதிரி ரெட் ரெட் பேச்சஸ் வரும், மூச்சு திணறல் வர்றது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, எது வேணால் இருக்கலாம், உயிர் அச்சுறுத்தக்கூடிய எது வேணால் இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ரியாக்ஷன்ஸும் இந்த கண்டிஷன் இல்லாத யார் எடுத்தாலுமே ப்ராப்ளம் கிடையாது. ரொம்ப சேஃபான ரெமெடி தான். அப்போது இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு சொல்லி சைடு எஃபெக்ட்னு சொல்லி எதை கன்சிடர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, சில பேருக்கு இந்த சுயமாக அவங்களா செல்ஃப் மெடிக்கேஷன் எடுப்பாங்க, இல்லைன்னா யாராவது சொல்லி நான் இதை எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எடுப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது யூடியூப் சேனல் பார்த்து இது எனக்கான காம்பினேஷனாக வருது அப்படின்னு சொல்லி எடுக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு அந்த பர்டிகுலர் ரெமெடியை எடுத்ததுக்கப்புறம் ஒரு 2-3 டேஸ்க்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பழைய பிரச்சனை வந்த மாதிரி இருக்கலாம். இல்லைனா சில பேருக்கு இது எடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்களுடைய பழைய நினைவுகளை வந்து அவங்கள ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கஷ்டப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களும் நடக்கலாம். சில பேருக்கு தூக்கம் சரியாக வரலன்பாங்க, தாட்ஸ் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு சொல்லுவாங்க, இரிட்டேட் ஆகுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப பாஸ்ட்லேயே நான் ட்ராப் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது, இன்கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். ஸோ சைடு எஃபெக்டையும் இன்கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட்டையும் குழப்பிக்காதீங்க. ஸோ இது ஒரு இன்கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட், ப்ராப்பராக டயக்னோசிஸ் பண்ணலை, ப்ராப்பராக அவங்களுக்கான ரெமெடிஸும் நம்ம கொடுக்கல, இல்லை இந்த பிரச்சனை தீர்வு காண்றதுக்கு இன்னும் கூட சில ரெமெடிஸ் சேர்க்க வேண்டியது இருக்குது, இன்னும் கூட கொஞ்சம் காலகட்டங்கள் நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தமாக நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரெமெடிஸ் வந்து கண்டினியூ பண்ணுறதுல இருக்கக்கூடிய இடர்பாடுகள் பற்றி தான். அதாவது சில பேர் ஃப்ளவர் ரெமெடி எடுத்த உடனே அவங்களுடைய எண்ணமானது ரொம்ப தீவிரமாக ஆகி, அதாவது ஏதோ ஒரு பிரச்சனைக்காக அவங்க ரெமெடி எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனை ரொம்ப தீவிரமாகிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆனாலோ, இல்லை அந்த சுச்சுவேஷனை அவங்களால வந்து ப்ராக்டிக்கலாக ஹேண்டில் பண்ண முடியலனாலோ, இம்மிடியேட்டாக நீங்கள் எடுத்த ரெமெடியை ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு யார் அந்த ரெமெடி கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட தான் நீங்கள் அப்ரோச் பண்ணணும். ரெமெடி ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு அவர் எடுக்கலை, அவர் அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் அதை பற்றி பேசுனீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைக்காக இந்த ரெமெடி கொடுத்தாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியாது, அவங்களாலையும் கைட் பண்ண முடியாது. ஸோ அதனால் அதை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம யார்கிட்ட ரெமெடி எடுத்தோமோ, எடுத்ததுக்கப்புறம் நமக்கு என்ன மாதிரியான சைடு எஃபெக்டாக நம்ம ஃபீல் பண்ணுறோமோ, இல்லை எதை ப்ராப்ளமேட்டிக்காக நம்ம பார்க்குறோமோ, அப்போ இமீடியட்டாக நீங்கள் கன்சியூம் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த பர்சன்கிட்டயே போயிட்டு உங்கள் ப்ராப்ளத்தை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஃபோனில் அவைலபிள் இல்லைன்னா வாய்ஸ் நோட் கொடுங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்கள், எப்படியோ அப்ரோச் பண்ணுங்கள். ஆனால் அவங்கள தான் அப்ரோச் பண்ணணும். அவங்களால மட்டும்தான் அந்த பிரச்சனையை சரி பண்ணவும் முடியும். ப்ரொஃபஷ்னல் பீப்புளாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க சரி பண்ணி தருவாங்க. அடுத்த விஷயம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதோட ஸ்டோரேஜ் அண்டு எக்ஸ்பைரி அப்படிங்கிறத பற்றி தான். நான் ஏற்கனவே சொன்னது தான். இருந்தாலுமே நீங்கள் ஒரு ரெமெடி வாங்குறீங்க அப்படின்னா அதை நீங்கள் எவ்வளோ காலம் ஸ்டோர் பண்ணலாம், அந்த ரெமெடியோட டோஸ் வந்து நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். பிராண்டுக்கு பிராண்ட் கண்டிப்பாக இது டிஃபர் ஆகும். நீங்கள் அது மாதிரி ஒரு ஒரு ஏன்னா நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா யூகேலேருந்து கிடைக்கக்கூடிய பிராண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டுருக்கோம். இங்கே லோக்கலில் இந்தியன் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கிற பிராண்ட்ஸ் நம்ம சென்டரில் யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால் ஸோ அங்கே பொறுத்த வரைக்கும் டோசேஜ் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக இருக்கும் நமக்கு. 4 times 4 drops a day, ஓகேங்களா? ஸோ இதுதான் அது உங்கள் பர்சனல் மிக்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு எடுக்கணும்னு. இந்த பர்சனல் மிக்ஸ் எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோ இருக்குது, தெரியாதவங்க அதை போய் பார்த்துக்கலாம். ஸோ எந்தெந்த ரெமெடி எப்படி பர்சனல் மிக்ஸ் யூஸ் பண்ணணும், எவ்வளோ நாளைக்கு அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஒரு பர்சனல் மிக்ஸுங்கிறது 24 ஹார்ஸில் நீங்கள் காலி பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு ஸ்டாக் அப்படிங்கிறது தாராளமாக நீங்கள் வந்து 3 to 4 months வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்க முடியும். ஸோ இந்த தகவல் எல்லாமே நீங்கள் ரெமெடி வாங்கும்போது அவங்க சொல்கிறாங்களோ இல்லையோ நீங்களே கேட்டு கூட தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. அந்த டேட்டை அதில் நீங்கள் மென்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் எவ்வளோ நாள் வரைக்கும் அது யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் யூஸ் பண்ணியிருப்பீங்க, நல்லா இருந்திருக்கும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திருப்பி இதை யூஸ் பண்ணலான்னு நினைப்பீங்க. அப்போது அது எக்ஸ்பைரி ஆகியிருக்க கூடாது. அந்த டேட்டுக்குள்ளே இருந்தால் தாராளமாக நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ரெண்டாவது இன்னொரு லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த எக்ஸ்பைரி அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நமக்கு இந்த எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆகிறது என்ன, எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டாக்குன்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறோம், அதே நேரத்தில் பர்சனல் மிக்ஸுங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறோம். ரெண்டுமே வந்து வேறு வேறு. ஸோ இதோடைய டெஃபினிஷன், நெரேஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அந்த வீடியோலேயே நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு டெமோ செஷன் மாதிரி காமிச்சிருப்பேன். நீங்கள் அதில் போய் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஸோ முன்ன நம்ம சொல்லுவோம் வாட்டர் டோஸ் எடுங்கன்னு சொல்லி, அதுதான் உங்களுடைய பர்சனல் ஸ்டாக் நீங்கள் ரெடி பண்ணிக்கிறீங்க, பர்சனல் மிக்ஸ் அப்படின்னு. அந்த பர்சனல் மிக்ஸை 24 ஹவர்ஸில் நம்ம காலி பண்ணணும். இதே இது நான் வந்து எனக்கு தேவையான மிக்சரெல்லாம் நான் போட்டு ஒரு பாட்டிலில் நான் வந்து கன்வெர்ட் பண்ணுறேன் ஸ்டாக்காக அப்படின்னா, இந்த ஸ்டாக்கை தான் நீங்கள் வந்து 3 to 4 5 months வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ஸோ இதோடைய மிக்சர் வேறு மாதிரி, இதோட மிக்சர் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி. ஸோ அதை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ண பார்க்கணும். எப்பயுமே லைஃப்பில் ரொம்ப மேஜர் ஸ்ட்ரகிளில் இருக்கும்போது it's better to advise to get professional guidance தான். நீங்களாக தயவுசெய்து செல்ஃப் மெடிக்கேஷன் போகாதீங்க. ஏன்னா நான் இப்போ கொஞ்ச நாளாக ரீசண்டாக சில பிளாக்ஸ் எல்லாம் எழுத ஆரம்பிச்சதுக்கப்புறம் சில பேர் பர்சனலாகவே ஃபோன் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து, 2 வருஷமாக நானாக மலர் மருந்து எடுத்துகிட்ருக்கேன், 1.5 வருஷமாக எடுக்கேன், 3 வருஷமாக எடுக்கேன், பெருசாக எந்த சேஞ்சஸும் நான் பார்க்கல அப்படிங்கிறத அப்பட்டமாக சொல்கிறாங்க. இதுக்கு ஒரே விஷயம் என்னென்னா, உங்களுக்கு உங்கள் ப்ராப்ளத்தை ப்ராப்பராக டயக்னோசிஸ் பண்ண தெரியல ஒன்று, உங்களுக்கான ரெமெடிஸை நீங்கள் சூஸ் பண்ணி கரெக்டாக இது வரைக்கும் எடுக்கலை அப்படிங்கிறது 2. மூணாவது விஷயம் என்னென்னா, எவ்வளோ நாளைக்கு ஒரு ரெமெடி எனக்கு தேவைப்படுது, ஃபஸ்ட்டு எது எனக்கு தேவைப்படுது அப்படிங்கிற புரிதலும் இல்லைன்ற அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப லைஃப்பில் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கீங்க, ரொம்ப ஒரு குருஷியலான பீரியடில் இருக்கீங்க அப்படின்னா செல்ஃப் மெடிக்கேஷன் அட்வைசபிள் கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு மலர் தீர்வை அணுகணும்னா இத்தனை விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அணுகும் பொழுது உங்களுக்கு அது ரொம்ப தெளிவாக கைட் பண்ணும். இதுக்கு தான் நான் இதை யூஸ் பண்ண முடியும், இதுக்கெல்லாம் நான் அதை யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு சீரியஸ் நோட் என்ன அப்படின்னா, இந்த பர்டிகுலர் டிசீஸ்க்கு நான் மலர் மருந்து தர்றேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அது பேட்ச் ஃப்ளவர் ரெமெடியில் வருதான்னு சொல்லி பாருங்கள். அது பேட்ச் ஃப்ளவர் ரெமெடி தான் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய நோ அப்படின்னு சொல்ல பழகுங்க. ஏன்னா அந்த மாதிரி தியரி இங்கே கிடையவே கிடையாது. எல்லாமே வியாதியை சுமந்து இருப்பவருடைய மனநிலை எப்படி இருக்குதோ அதை வச்சு தான் நம்ம வந்து ரெமெடிஸ் கொடுக்குறோம். ரெண்டாவது, இது இமோஷ்னலாக உங்களை வந்து ஒரு மீட்டெடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இது. எமோஷ்னலாக ஒரு இடத்துல ரொம்ப நாள் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, அதுலேருந்து உங்களை மீட்டு எடுத்துகிட்டு வரணும், உங்களுக்கு ஒரு ப்ளசண்ட்டான ஒரு மைண்ட் செட் கொடுக்கணும், இந்த பிரச்சனையை அணுகிறதுக்கான தைரியத்தை உங்களுக்குள்ளே புகுத்தணும், இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்கில்லை உங்களுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் ஃப்ளவர் ரெமடியை தவிர இந்த பிரச்சனைக்கு மலர் தீர்வு முழுமையான சொல்யூஷன். இதை சாப்பிட்டுட்டு நம்ம சும்மா உக்காந்துக்கிட்டா வியாதி மறைஞ்சிரும், பிரச்சனை மறைஞ்சிரும்னு யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அப்படி ஒரு விஷயம் மலர் தீர்வில் இல்லை. இதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய தனிப்பட்ட ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.